பாருங்கள், இந்த மாதிரி எழுந்து இப்படி வந்துருச்சு அப்படின்னாலே அப்பம் வந்து சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இதில் நம்ம சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த அப்பத்துக்கு வாழைப்பழம் போட்டும் செய்யலாம், வாழைப்பழம் போடாமையும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறதுக்கு எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இன்றைக்கி மெஷர்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதே கப்லேயே நான் என்னென்னலாம் வேணுன்றதை சொல்லிடுறேன். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு அரிசி, அது வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து ரொம்ப நல்லா பஞ்சு மாதிரி வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மண்டை வெல்லம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை இடிச்சிட்டு இதே டம்ளர்லேயே அளந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அளந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர்லேயே கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரிசி அளந்திருக்கேன் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கால் டம்ளர் இல்லை பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக இவ்வளோ சைஸுக்கு மட்டும் நம்ம வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா டீஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் மட்டும் நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க. ஓகே, அப்படி சொல்லிடலாம் கார்த்தி.
ம்.
ம் ம் பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் வெல்லம் அரிசி இதெல்லாம் எப்படி எடுக்கணும்னு இருக்கேன். உளுந்தம்பருப்போட அளவு அப்படின்னு பார்க்கும்போது 4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கணும். அதே மாதிரி ரவை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வெந்தயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெந்தயம் எதுக்காகனா அந்த ஒரு ப்ரௌன் கலர் வரும் இல்லைங்களா, அதுக்காக இந்த வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர் வந்து ஒரு கோல்டன் கலர் வரும்போது இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால தான். கசப்பு வருமாம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், கசப்பு வராது. ஏன்னா இந்த வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வெல்லம் போட்டு தான் செய்கிறோன்றதுனால அந்த கசப்பு சுவை வராது. உடம்புக்கு இது குளிர்ச்சியும் கூட. இந்த வெந்தயம் போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழகொழப்பு தன்மை வந்து இந்த வெந்தயத்தில் நல்லா கிடைக்கும் நமக்கு. அதுக்காக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் அந்த டேஸ்ட்டு, இந்த சுவை வாசனை இதுக்காக பார்த்திங்கன்னா ஏலக்காய் 6 ஏலக்காய் 7 ஏலக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பச்சரிசி இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சுக்கலாம்.
இருங்க. தண்ணி உள்ளே போடுறீங்களாம்மா? போட்டுறீங்களா?
இல்லை கார்த்தி, நீ தள்ளி போய்க்க. ரவைலாம் போடும் போது மட்டும் நீ தள்ளி போய்க்கிற கார்த்தி.
சரி சரி, ஓகே. இருங்க. இப்போ இப்போ இருந்து சொல்லுங்கள்.
ரவை போடும் போது நான் என்ன பண்ணுறேன், கிண்ணம் வச்சு அதில் போட்டுக்கிறேன்னா அந்த ரவையை நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். என்ன கார்த்தி பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் தலை தட்டின மாதிரி பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். குவிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. 1 2 3 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதே ஸ்பூன்லேயே 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நான் இதெல்லாம் இதே மெஷர்மெண்ட்டோடு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை கிரைண்டரில் போட்டு ஆட்டலாம், அப்படி இல்லைன்னா மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை அரைக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய் போட்டுக்குங்க. போட்டு நம்ம வந்து இதை எடுத்து அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இருத்தரலாம். ஏலக்காயை கூட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சோம்னா நல்லா நைஸாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அப்படி சேர்க்கும் போது என்னாகும், அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருக்குது. இந்த அளவுக்கு இட்லி மாவு நல்லா புசு புசுன்னு மாவும் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு இந்த வெல்லத்தை போட்டு இதிலேயே அரைச்சிக்கலாம். கம்மியாக அதை பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். ஏன்னா இந்த வெல்லமும் இதிலேயே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ சேர்க்கும் போது என்னாகும், நமக்கு வந்து எல்லாமே நல்லா அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அது கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் போட்டதுக்கப்புறம் பாதி மாவை இதில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அரைச்சிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, அப்புறம் நமக்கு வந்து அப்பம் கரெக்டாக வராது. இப்போ இந்த மிக்சியெல்லாம் கழுவிலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுவே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. பாருங்கள், ஊற்றுற பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சதுனால இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டான ஒரு சூடு இருக்கும். அந்த சூடு தணியறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 20 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருவோம். அதுக்குள்ளே எண்ணெயெல்லாம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு வச்சுட்டு எப்படி அப்பம் செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து என்ன ஆகிடுச்சு, நமக்கு சூடெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாவை நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரே குழியிலேயே அப்படியே ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எழுந்து இப்படி வந்துருச்சு அப்படின்னாலே அப்பம் வந்து சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இதில் நம்ம சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சின்ன சின்னதாக ஊற்றணும் அப்படின்னா நமக்கு 2-3 கூட அதில் போட்டுக்கலாம் ஒரே இதுலேயே. நான் ஒவ்வொன்றா ஊற்றி எடுக்கிறேன். இப்போ இது நல்லா பஞ்சாட்டம் இருக்கும், உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து போலாக இருக்காது. ஏன்னா நம்ம சோடாலாம் சேர்த்தோம்னா அந்த மாதிரி வந்து என்ன ஆகும், உள்ளுக்குள்ளெல்லாம் போலா, அதாவது மேலே தோல் மட்டும்தான் புஷ்ஷுன்னு வந்துடும், உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு அந்த மாதிரி இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே பிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா தேன் கூடு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா பஞ்சாட்டம் இருக்குது. இந்த மாதிரி சொல சொலையாக இருக்கணும். இங்கே பார்த்திங்களா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மாதிரி சொல சொலையாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. அருமையான சுவை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது. சோடா சேர்க்க வேண்டாம், ஈனோ சேர்க்க வேண்டாம், எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.